இன்றைய டிஜிட்டல் உலகில் ஒரு கிளிக்கிலெல்லாம் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து சேரும் காலம். ஆனால் ஒரு தவறான டெலிவரி உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் என்று உங்கள் மனதில் தோன்றியதுண்டா? 500 ரூபாய் மதிப்புள்ள ஆர்டருக்கு பதிலாக 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள ரத்தினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் என்ன ஆகும்? இதுதான் வினய் என்ற இளைஞனின் கதை. ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் நிறுவனத்தின் தவறு அவனது வாழ்க்கையில் ஒரு புயலை விதைத்தது. ஒருபுறம் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் வாய்ப்பு, மறுபுறம் மனசாட்சியும் நேர்மையும் கடுமையாக சோதிக்கப்படும் தருணம். வினய் அந்த ரத்தினங்களை திருப்பிக் கொடுக்க முடிவு செய்தபோது நிறுவன உரிமையாளர் அவனுக்கு செய்தது அவன் ஒருபோதும் கனவில் கூட நினைத்திராதது. அந்த சிறிய பெட்டியில் மறைந்திருந்த பிரகாசமான பாக்கியம் வினயின் வாழ்க்கையை எப்படி மாற்றியது என்பதை பார்ப்போம். 24 வயதான வினய் கர்நாடகாவின் மைசூரில் உள்ள ஒரு பரபரப்பான தெருவில் பழைய ஒரு வாடகை வீட்டில் தனது அம்மா லக்ஷ்மியுடனும் தங்கை சிந்துவுடனும் வாழ்கிறான். அந்த வீட்டின் சுவர்கள் ஈரப்பதத்தால் உரிமறைந்து மழைக்காலத்தில் கூரை ஒழுகியது. வினயின் அப்பா பல ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். அதன் பிறகு குடும்பத்தின் முழு பொறுப்பும் அவன் தோள்களில். ஒரு சிறிய தனியார் நிறுவனத்தில் கிளார்க்காக வேலை செய்து மாதம் 15,000 ரூபாய் சம்பளம். இந்த காலத்தில் இந்த சிறிய தொகையால் வீட்டை நடத்துவது மலை ஏறுவதற்கு ஒப்பானது. 7,000 ரூபாய் வாடகை, அம்மாவின் நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தத்திற்கான மருந்துகள், சிந்துவின் கல்லூரி கட்டணம், வீட்டின் மற்ற செலவுகள். மாத இறுதியில் வினயின் பாக்கெட் காலியாகிவிடும். சில நேரங்களில் பேருந்துக்கு பதிலாக நடந்தே அலுவலகத்திற்கு செல்வான், சிறிது பணத்தையாவது சேமிக்க. வினயின் கனவுகள் பெரிதாக இல்லை. அம்மாவுக்கு மருந்துக்கு கஷ்டப்பட வேண்டாம். படிப்பில் சிறந்து விளங்கும் சிந்து ஒரு சிறந்த சிற்பியாக வேண்டுமென்ற தனது ஆசையை தடையின்றி நிறைவேற்ற வேண்டும். இவையே அவனது விருப்பங்கள். இரவுகளில் கூரையை பார்த்து அடுத்த மாத வாடகை பற்றி கவலைப்படாத ஒரு நாள் வருமா என்று அவன் நினைப்பான். அடுத்த வாரம் சிந்துவின் 19வது பிறந்த நாள். அவளுக்கு கைக்கடிகாரங்கள் மிகவும் பிடிக்கும். ஆனால் ஒருபோதும் அவள் அவனிடம் எதையும் கேட்டதில்லை. கடந்த 3-4 மாதங்களாக உணவு மற்றும் பயண செலவுகளில் சிறிது சிறிதாக சேமித்து வினய் 500 ரூபாய் சேமித்திருந்தான். இந்த தொகை அவனுக்கு பெரியதாக இருந்தது. ஆன்லைனில் மணிக்கணக்காக தேடி குளோபல் ட்ரெஷர் என்ற இணையதளத்தில் 500 ரூபாய்க்கு ஒரு அழகான கைக்கடிகாரத்தை கண்டுபிடித்தான். நடுங்கும் கைகளால் முதல் முறையாக ஒரு ஆன்லைன் ஆர்டர் செய்தான். சிந்துவின் முகத்தில் வரப்போகும் புன்னகையை நினைத்தபோது அவனது இதயம் நிறைந்தது. ஆர்டரை ட்ராக் செய்ய ஒவ்வொரு நாளும் பார்த்தான். பேக் செய்யப்பட்டது, ஷிப் செய்யப்பட்டது, டெலிவரிக்கு புறப்பட்டது. இந்த வார்த்தைகள் ஒரு சிறு குழந்தையின் உற்சாகத்தை அவனுள் நிரப்பின. 3 நாட்கள் காத்திருப்புக்குப் பிறகு டெலிவரி பையன் அந்த சிறிய பெட்டியுடன் வினயின் வீட்டிற்கு வந்தான். பணம் செலுத்தி பெட்டியைப் பெற்று அதை மிகுந்த கவனத்துடன் பழைய மர அலமாரியில் ஆடைகளுக்கு இடையில் மறைத்து வைத்தான். பிறந்த நாள் அன்று மட்டுமே அதை சிந்துவுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவனது திட்டம். பிறந்த நாள் அன்று வீட்டில் ஒரு சிறிய ஆனால் மகிழ்ச்சியான சூழல் இருந்தது. அம்மா உடல் அனுமதிக்காவிட்டாலும் சிந்துவுக்கு பிடித்த கடுமணி ஹல்வா செய்திருந்தார். மாலையில் சிந்து கல்லூரியிலிருந்து திரும்பி வந்தபோது வினய் அந்த பெட்டியுடன் அவள் முன் நின்றான். சிந்து, கண்களை மூடு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. மகிழ்ச்சியும் ஆர்வமும் கலந்து சிந்து கண்களை மூடினாள். வினய் பெட்டியை அவள் கைகளில் வைத்தான். இப்போ திற.
பெட்டியை திறந்தபோது இருவரின் கண்களும் ஆச்சரியத்தில் விரிந்தன. அதில் கைக்கடிகாரம் இல்லை. மாறாக நீல வெல்வெட் துணியில் ஒரு அழகான நகைப்பெட்டி. அண்ணா, இது என்ன? கடிகாரம் இல்லையே? சிந்து ஆச்சரியத்துடன் கேட்டாள். வினயும் திகைத்தான். ஒருவேளை நிறுவனம் தவறுதலாக எதையோ அனுப்பியிருக்கலாம். ஆனால் இது கடிகாரத்தை விட விலை உயர்ந்ததாக தெரிகிறது. அவன் அந்த பெட்டியை கவனமாக திறந்தான். உள்ளே ரத்தினங்களின் பிரகாசம் அந்த மங்கிய அறையை ஒளிரச் செய்தது. ஒரு அழகான பதக்க செட், நேர்த்தியான ஒரு சங்கிலியும் சிறிய காதணிகளும். அதனுடன் ஒரு உத்தரவாத அட்டையும் பில்லும். அதில் எழுதப்பட்டிருந்த விலை 1 லட்சம் ரூபாய். அந்த தொகையை கேட்டபோது வினய்க்கு பூமி நடுங்குவது போலிருந்தது. சிந்துவும் அம்மாவும் அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இது எப்படி நம் வீட்டிற்கு வந்தது? அம்மா பயத்துடன் கேட்டார். வினய்க்கு உடனே புரிந்தது, நிறுவனத்தின் பெரிய தவறு. 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆர்டர் அவனது 500 ரூபாய் முகவரிக்கு தவறாக வந்திருக்கிறது. ஒரு கணம் அறையில் மௌனம் நிலவியது. மூவரும் அந்த பிரகாசமான பதக்கத்தை அது ஒரு வேற்று கிரக பொருளைப் போல பார்த்தனர். திடீரென வினயின் மனதில் எண்ணங்களின் புயல் எழுந்தது. 1 லட்சம் ரூபாய், இது கடவுளின் அறிகுறியா? நம் வறுமையை முடிவுக்கு கொண்டு வரும் வாய்ப்பா? இந்த பணத்தால் அம்மாவை சிறந்த மருத்துவமனையில் சிகிச்சை செய்யலாம், சிந்துவை சிறந்த கல்லூரியில் சேர்க்கலாம், இந்த ஈரமான வாடகை வீட்டை விட்டு ஒரு சிறிய பிளாட் வாங்கலாம். யாருக்கு தெரியும்? நிறுவனம் பார்சல் வழியில் தொலைந்து விட்டதாக நினைக்கும். இது பாக்கியம் தானாக நம் வாசலுக்கு வந்திருக்கிறது. பேராசை என்ற விஷப்பாம்பு அவனது மனசாட்சியை கடிக்கத் தொடங்கியது. ஆனால் அம்மா ஒரு தாயின் இதயத்துடன் வினயின் மனதில் நடந்தவற்றை புரிந்து கொண்டார். மகனே, அவர் அவனது கையை பிடித்து சொன்னார், உன் மனதில் என்ன நடக்கிறது என்று எனக்கு புரிகிறது. ஆனால் ஒரு விஷயத்தை எப்போதும் நினைவில் வை. உன் அப்பா எப்போதும் சொல்வார், நமக்கு உரிமையில்லாதது நமக்கு மகிழ்ச்சியோ அமைதியோ தராது. இது வேறு ஒருவரின் அமானதம் மகனே. அமானதத்தில் வஞ்சனை செய்வது மிகப்பெரிய பாவம். நாம் ஏழைகளாக இருக்கலாம், ஆனால் நேர்மையற்றவர்கள் அல்ல. அம்மாவின் வார்த்தைகள் வினயின் மனதில் எழுந்த புயலை அமைதிப்படுத்தின. தனது எண்ணங்களின் தவறு அவனுக்கு புரிந்தது. கண்கள் கலங்கின. இல்லை அம்மா, நான் தவறாக எதுவும் நினைக்கவில்லை. இவ்வளவு பெரிய தவறு எப்படி நடந்தது என்று அதிர்ச்சியடைந்தேன். நாளை இதை நிறுவனத்திற்கு திருப்பிக் கொடுத்து விடுகிறேன். ஆனால் அந்த இரவு வினய்க்கு உறங்க முடியவில்லை. அலமாரியில் மறைத்து வைத்த அந்த பெட்டி லட்சக்கணக்கான ரத்தினங்கள் அவன் முன் பிரகாசிப்பது போல தோன்றியது. ஒருபுறம் வறுமையும் தேவைகளின் மலை, மறுபுறம் அம்மாவின் அறிவுரையும் நேர்மை என்ற வலிமையான கவசமும். இந்த போராட்டம் எளிதாக இல்லை. மறுநாள் காலையில் வினயின் மனதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவன் உறுதியான முடிவு எடுத்தான். அம்மாவுக்கும் தங்கைக்கு முன் தலை குனிய மாட்டான். தனது நேர்மையை விற்க மாட்டான்.
குளோபல் ட்ரெஷர் நிறுவனத்தின் பெங்களூரில் உள்ள தலைமை அலுவலகத்தின் முகவரியை கண்டுபிடித்தான். மிகவும் சுத்தமான சட்டையை அணிந்து அந்த விலையுயர்ந்த பெட்டியை ஒரு துணிப்பையில் வைத்து அலுவலகத்திற்கு புறப்பட்டான். அலுவலகத்தின் பிரம்மாண்டம், கண்ணாடி கதவுகள், சீருடை அணிந்த காவலர்கள், உடை அணிந்தவர்கள் அவனை பதற்றமடைய செய்தன. வாசலில் காவலர் தடுத்தார். யாரை பார்க்க வேண்டும்? வினய் நடுங்கும் குரலில் சொன்னான். நிறுவன உரிமையாளர் திரு கோபால் ராவை பார்க்க வேண்டும். காவலர் உரத்து சிரித்தார். உரிமையாளரா? நகைச்சுவை பண்ணுறியா? அவர்கள் யார் தெரியுமா? போ, இங்கே கூட்டம் செய்யாதே. வினய் எவ்வளவு முயன்றும் காவலர் அவனை திருப்பி அனுப்பினார். நிராசையுடன் அலுவலகத்திற்கு வெளியே நடைபாதையில் அமர்ந்தான். கஸ்டமர் கேர் நம்பருக்கு அழைத்தபோது உங்கள் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று சொல்லி தொலைபேசியை வைத்துவிட்டனர். முழு நாளும் வினய் பசியுடன் அங்கேயே அமர்ந்திருந்தான். மாலையில் அலுவலகம் மூடப்படும் நேரத்தில் ஒரு கருப்பு பென்ஸ் கார் VIP வாசலிலிருந்து வெளியே வருவதை பார்த்தான். இதில் யாரோ பெரிய மனிதராக இருப்பார் என்று நினைத்தான். தைரியத்தை வரவழைத்து காருக்கு முன் குதித்து நின்றான். ஓட்டுநர் பிரேக் அழுத்தினார். ஜன்னல் திறந்து ஒரு வயதான தீவிரமான மனிதர் கோபத்துடன் கேட்டார். உனக்கு இறக்கணுமா? கார் முன் குதிச்சு. வினய் நடுங்கும் கைகளுடன் நகைப்பெட்டியை நீட்டினான். சார், நான் இறக்க விரும்பவில்லை. உங்கள் நிறுவனத்தின் ஒரு அமானதத்தை திருப்பிக் கொடுக்க வந்தேன். இது தவறாக என் முகவரிக்கு வந்தது. அந்த மனிதர் கோபால் ராவே. முதலில் சந்தேகத்துடன் பார்த்த அவர் பெட்டியை திறந்தபோது ஆச்சரியப்பட்டார். இது எங்கள் சிஸ்டத்திலிருந்து மாயமான அந்த வைர செட். டெலிவரி பிரிவுக்கு திருடன் என்று குற்றம் சாட்டி விசாரணை தொடங்க இருந்தோம். அவர் வினயை காரில் ஏற்றி திரும்ப அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றார். மேலாளரை அழைத்து ஆவணங்களை சரிபார்த்தபோது பேக்கிங் பிரிவில் ஒரு புதிய ஊழியரின் தவறால் இரண்டு பெட்டிகள் மாறியது தெளிவானது. கோபால் ராவு வினயை மரியாதையுடன் பார்த்தார். உன் பெயர் என்ன மகனே? வினய் சார். செல்வமும் வஞ்சனையும் பலமுறை பார்த்த கோபால் ராவுக்கு இன்றைய காலத்தில் இவ்வளவு நேர்மையான ஒருவர் இருக்கிறார் என்று நம்ப முடியவில்லை. அவர் காசோலை புத்தகத்தை எடுத்து சொன்னார், உன் நேர்மைக்கு விலை நிர்ணயிக்க முடியாது. ஆனால் இந்த நேர்மைக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசாக தர விரும்புகிறேன். வினய் கைகளை கூப்பி சொன்னான். வேண்டாம் சார், தயவு செய்து என்னை பணத்தால் அவமானப்படுத்தாதீர்கள். எனக்கு பணம் வேண்டுமென்றால் இந்த 1 லட்சம் ரூபாய் பொருளுடன் இங்கு வந்திருக்க மாட்டேன். இந்த அமானதம் சரியான கைகளுக்கு சென்றது எனக்கு போதும். நான் என் கடமையை செய்தேன். ஒரு சாதாரண கிளார்க்கின் இந்த தன்மானமுள்ள வார்த்தைகள் கோபால் ராவை மௌனமாக்கின. அவர் காசோலை புத்தகத்தை மடித்து வைத்தார். வினயின் குடும்பம், வேலை, துன்பங்கள் பற்றி விரிவாக கேட்டார். அவனது கதையை முழுவதும் கேட்டபோது அவரது இதயம் நிறைந்தது. அவர் சிறிது நேரம் கண்களை மூடி யோசித்து பின்னர் புன்னகைத்தார். வினய், நீ ஒரு கிளார்க் என்று சொல்கிறாய். ஆனால் உன் எண்ணம், நேர்மை, பண்பு ஒரு சிஇஓவுக்கு குறைவானவை அல்ல. 1 லட்சம் ரூபாய் பேராசையை தள்ளிவிட முடிந்தவனை கோடிக்கணக்கான தொழிலை எளிதாக நம்பலாம். அவர் மேலாளரை அழைத்தார். இன்று முதல் வினய் நம் நிறுவனத்தில் வேலை செய்வான், கிளார்க்காக அல்ல, லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் டெலிவரி பிரிவின் தலைவராக.
இனி இதுபோன்ற தவறு யாருக்கும் நடக்காமல் அவன் உறுதி செய்ய வேண்டும். மேலாளர் அதிர்ச்சியடைந்தார். வினய் சொன்னான், ஆனால் சார், எனக்கு இந்த வேலையில் அனுபவம் இல்லை. கோபால் ராவு அவனது தோளில் கை வைத்து சொன்னார், அனுபவம் வேலை செய்யும்போது வரும் மகனே. ஆனால் நேர்மையும் தூய்மையான மனசும் அது பிறவியிலேயே வருவது. உன்னிடம் உலகில் எந்த தொழிற்பயிற்சிப் பள்ளியாலும் கற்பிக்க முடியாத அமூல்யமான புதையல் இருக்கிறது. அவர்கள் அங்கு நிற்கவில்லை. உன் தங்கை சிந்துவின் சிற்ப பயிற்சி செலவுகளை எங்கள் நிறுவன அறக்கட்டளை ஏற்கும். உன் அம்மாவின் சிகிச்சையை நான் ஏற்கிறேன். நாளை அவரை நகரின் சிறந்த மருத்துவமனையில் சேர்க்கிறோம். வினய்க்கு தனது காதுகளை நம்ப முடியவில்லை. கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வழிந்தது. அவன் கோபால் ராவின் காலில் விழுந்தான். சார், உங்கள் இந்த உதவியை நான் ஒருபோதும் திருப்பி செலுத்த முடியாது. கோபால் ராவு அவனை எழுப்பி கட்டிப்பிடித்தார். உதவி இல்லை மகனே. இது உன் நேர்மையின் உரிமை. நீ என் 1 லட்சம் ரூபாய் பொருளை மட்டும் திருப்பிக் கொடுக்கவில்லை. மனிதநேயத்தில் நான் இழந்த நம்பிக்கையையும் திருப்பி தந்தாய். அது உலகின் எந்த செல்வத்தையும் விட விலைமதிப்பற்றது. அந்த நாளுக்குப் பிறகு வினயின் வாழ்க்கை ஒரு அழகான கனவாக மாறியது. புதிய பொறுப்பை அவன் முழு அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் நிறைவேற்றினான். சில ஆண்டுகளில் அவன் நிறுவனத்தின் மிகவும் நம்பகமான பணியாளராக உயர்ந்தான். சிந்து ஒரு புகழ்பெற்ற சிற்பியாக, அம்மா சிறந்த சிகிச்சையால் குணமடைந்தார். வினய் தனது குடும்பத்திற்கு ஒருபோதும் கனவு கண்ட மகிழ்ச்சிகளை அளித்தான். நண்பர்களே, உங்கள் முன் உள்ள வினயின் இந்த கதை ஒரு பாடம். நேர்மையின் பாதை எளிதல்ல. ஆனால் அது உங்களை ஒரு இலக்குக்கு அழைத்துச் செல்லும் செல்வத்தையும் புகழையும் விட பெரிய தன்மானத்தின் மற்றும் மன அமைதியின் இலக்கு. வினயின் இந்த நேர்மை உங்கள் மனதை தொட்டிருந்தால் இந்த கதையை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்தை எங்களிடம் சொல்லுங்கள். இதுபோன்ற ஒரு வாய்ப்பு உங்கள் கைகளுக்கு வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்?